எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம மஞ்சள் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். மஞ்சள் தோட்டத்துல மஞ்சள் நல்லாவே வளர்ந்து வந்திருக்குது. இன்னைக்கு வந்து மஞ்சளை பத்தின ஒரு அப்டேட் தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பத்தாம் தேதி வரைக்கும் யார் யார் வந்து மஞ்சத்தூளுக்கு ஜிபே பண்ணியிருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து மஞ்சத்தூள் வந்துருச்சா அப்படிங்கிறத பாருங்க. வரல அப்படின்னாக்கா அந்த எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணீங்களோ அந்த நம்பருக்கே வந்து மெசேஜ் பண்ணுங்க, சரிங்களா? இதோட வந்து மஞ்சத்தூள் எல்லாமே தீந்துருச்சு, முடிஞ்சிருச்சு மஞ்சத்தூள். இது இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அடுத்த வருஷம் தான் எங்களால் மஞ்சள் வந்து கொடுக்க முடியும், சரிங்களா? இந்த மஞ்சளை பற்றி நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து அதுக்கு படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால எல்லாருக்குமே வந்து நான் இந்த வீடியோ மூலிமா ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அடுத்ததா இந்த மஞ்சள் வந்து எப்படி நான் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியே தீரணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்கு வந்து அப்பாக்கள் வந்து பொங்க சீர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் எங்கள் அப்பா அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பா காலத்துக்கு அப்புறம் எங்கள் தம்பி கொண்டு வந்து கொடுத்தான். அப்படி அவன் கொண்டு வந்து கொடுத்த ரெண்டு கொத்து மஞ்சள்ல தான் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நிலத்துல நட்டு வச்சேன். அதுலேருந்து வந்த மஞ்சளை அப்படியே எனக்கு எங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அப்படியே கேஸ் ஸ்டவ்லேயே வேக வச்சு அப்படியே அரைச்சிக்கிட்டேங்க. அதில் வந்து மொளப்பு மஞ்சளை எடுத்து எடுத்து வச்சுக்குவேன் நான். இது ஒரு கிலோ வந்த மஞ்சளை அப்படியே ரெண்டு கிலோ வந்துச்சு, அப்படியே அஞ்சு கிலோ வந்துச்சு, பத்து கிலோ வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திட்டே வந்தேன் நான். இது பக்கத்தில் இங்கே எங்கள் மேச்சேரிக்குள்ளாரே இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவேன் நான். இந்த வருஷம்தான் வந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம்தான் வந்து வெ விதை மஞ்சள்னு சொல்லிட்டு நாங்கள் கடையில் வாங்கியிருக்கேன். அது வரைக்கும் நான் விதை மஞ்சளே வாங்கவே கிடையாது. அவன் கொடுத்த அந்த ரெண்டு கொத்து மஞ்சளை தான் வந்து இவ்வளோ காலத்துக்கு அப்படியே அதுலேருந்து அப்படி அப்படியே உற்பத்தி பண்ணி கொண்டு வந்துருக்கிறேன் நான். அதனால நீங்கள் யாருமே கவலைப்பட வேணாம். அடுத்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து மஞ்சள் கொடுக்குற அளவுக்கு எங்ககிட்ட இருந்த இடம் அத்தனை இடத்துலையுமே நாங்கள் வந்து மஞ்சள் நடவு செஞ்சிட்டோம், சரிங்களா? ஏன்னாக்கா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கேன்சரு, உடம்பு சரியில்லைங்க, அதனால மஞ்சள் வாங்குறேன் அப்படிலாம் சொல்லி சொன்னீங்க. அப்போ எங்களுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பரவாயில்ல, நாம் கொடுக்குற ஒரு பொருள் வந்து ஒரு மெடிசனாக பயன்படுது அப்படிங்கும் போது அதுக்கு நம்ம உதவணும் இல்லைங்களா? அதனாலேயே வந்து நாங்கள் காடு ஃபுல்லாக வச்சுட்டோம் நாங்கள். அதனால கிடைக்கல அப்படிங்கிறீங்க வந்து அடுத்த வருஷம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிடுவோம், சரிங்களா?
இந்த முறை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாரும் மெசேஜ் பண்ணினதுனால எங்களால் அதுக்கு பதிலும் சொல்ல முடியல. அதுக்கு வந்து எங்களால் பேக் பண்ணி அனுப்பவும் முடியல. நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம் நாங்களும். ஏன்னா மொதல் ட்ரிப் நாங்கள் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால எங்களால் எங்களாலேயும் செய்ய முடியல. நிறைய பேருக்கு வருத்தம், நாங்கள் போட்ட மெசேஜை நீங்கள் படிக்கவே இல்லை படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுனால அதுக்கு எங்களால் பதில் கொடுத்து ரிப்ளை பண்ணி வாங்கி கொடு செய்யவே முடியல ப்ராப்பராக எங்களால். ஆனால் அடுத்த முறை அந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் எதுவும் நடக்காது. ஏன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இதுக்காக மட்டும் இல்லை, அடடா இந்த அக்கா மஞ்சள் விப்தே வந்து வெப்சைட்ல ஆரம்பிக்குது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நாங்கள் வந்து பட்டு சாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. நிறைய பேர் நான் கட்டுற சாரியை பார்த்துட்டு சாரி வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. சரி, சாரிக்கும் சரி, அப்புறம் விதைகளும் கேட்குறீங்க, விதைகளுக்கும் சரி, அப்புறம் இந்த மஞ்சளுக்கும் சரி, எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிடலாம். எல்லாத்தையும் அதில் அப் அப்டேட் பண்ணிடலாம். தேவைப்படுறீங்க அதில் வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி அதுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். வெகு விரைவில் எல்லாத்தையுமே நாங்கள் அப்டேட் கொடுக்குறோம். அதில் நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம், சரிங்களா? அதனால காக்கை கூடத்துல ஒரு சில மாற்றமெல்லாம் இந்த தீபாவளிக்கு முன்னாடியே வரும்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அது எங்கள் வீட்டுக்காரோடைய வேகத்தை பொறுத்து தான். அந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்துச்சுனாக்கா கட்டாயமா எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, வாங்க இந்த வீடியோவை அடுத்தடுத்து நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத கன்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம உண்மையாலுமே மஞ்சள் தோட்டங்கிறது ரொம்ப அழகா தாங்க இருக்குது. இதுல எங்க பொண்ணுங்க மட்டும் இருந்திருந்தா என்ன எத்தனை போட்டோ எடுத்திருப்பாளுங்கிறீங்க. இன்னைக்கு வந்து சண்டே. இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால வந்து நமக்கு விடுதலை கிடையாது. இன்னைக்கு விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். அவனுக்கு வந்து லஞ்சு செஞ்சுருக்கேன். இது வந்து வாழைப்பூ சாதம். இது இந்த சாதம் உண்மையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது இன்ஸ்டா பேஜுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்படுறீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் செய்கிற உருளைக்கிழங்கு, அது என்ன ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அது என்னென்ன சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்களா, ஏதோ ஒன்றுங்க. கடையில் கேஎஃப்சியில் வாங்கி வாங்கி சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லி நானே ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம குச்சிக்கிழங்கு அப்பளம், இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த குச்சிக்கிழங்கு அப்பளம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்குதுங்கக்கா, நானும் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லி சொன்னீங்க. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கார்னு, இந்த ஸ்வீட் கார்னை வந்து எப்போ பிரி பிரி போட்டே கொடுக்குறோமே, இன்னைக்கு வந்து பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்துருக்கேன். ஆனால் பொரிச்சு கொடுக்கறது ஹெல்த்து கிடையாது, வேக வச்சு கொடுத்தா மட்டும்தான் ஹெல்த்து. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பொரிச்சு கொடுக்கலான்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா? அவ்வளோதான், அவனோட லஞ்ச் எல்லாமே முடிஞ்சுது. பேக் பண்ணி இன்னைக்கு கொடுத்து விடலாம். பையனுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சனி ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு போகிறது. திருப்தியாக உட்காந்து ஒரு பிரியாணி திங்கிறதுக்கு கூட முடியலையே, என்னம்மா பண்ணிட்டோம் அப்படின்னு போயிருக்கான். சாயந்தரத்துக்கு ஏதாவது நான்வெஜ் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால பேக் பண்ணி இப்போ கொடுத்து விட்டுறலாம்.
வாழைப்பூவை தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இப்படி வாழைப்பூ சாதமாக செஞ்சுருக்கேன். அதுக்கு ஒரு பொடி போட்டு அந்த சாதத்தை கிளறதுனால அந்த சாதம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாமே வச்சுட்டேன்லடா. ஓகே, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு செடியை காட்டுறேன். அதில் இருக்கிற செடியில் வந்து நிறைய காய் வச்சுருக்கு. ஆனால் இது என்ன க பழம் என்ன செடின்னு எனக்கு தெரியல. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்குது காய். பூ இப்படி இருக்குது. ஆனால் செடி ஃபுல்லாக காயாக இருக்குது. ஆனால் இது என்னன்னு தெரியல. இது எப்படி பழுத்தா எடுத்து சாப்பிட்ணும் என்னன்னு தெரியல. நல்லா ஒரு மாதிரி இருக்குது. இப்படியே தான் எல்லாமே பச்சையாக இருக்குது, இன்னும் பழுக்கவும் இல்லை. இது என்ன செடின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கட்டாயமாக சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி தான் காய் இருக்குது. காய் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் தான் வாங்கிட்டு இருந்தோம், நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ப்ளம்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்களா இல்லை என்னன்னே தெரியல எனக்கு. வாங்கிட்டு வந்ததில் நான் மறந்து போயிட்டேன். ஏதோ ஒரு ஆப் இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கார கூட்டு வந்து தான் இந்த செடிக்கிட்ட வச்சு அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இது என்ன காய் என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செடி ஃபுல்லாக நல்லா காய் வச்சிருக்குது. இது எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியல. காய் காய்ச்சி நிறைய வச்சிருக்குது. தெரிஞ்சுவீங்க கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஓகே, அடுத்த செடி பார்க்கலாம். இவ்வளோ சிட்டுக்குருவி இங்கே என்ன இருக்குது? சிட்டுக்குருவி நிறைய வந்து உட்காந்து சாப்பிடுதுங்கன்னு தெரியலையே. நம்ம பீக்கங்காய் செடியில் நிறைய காய் வச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு பீக்கங்காய் தொங்குது. இன்னைக்கு பறிச்சுட்டு போயிடலாம் காய் எல்லாத்தையும், பீக்கங்காயை. ஆனால் இங்கே என்ன இருக்குதுன்னு தெரியல. சிட்டுக்குருவி நிறைய உட்காந்துருக்குதுங்க. கண்டுபிடிக்கலாம் எதனால இந்த சிட்டுக்குருவிங்க உட்காந்துட்டு இருக்குதுங்க அப்படிங்கிறத. இதில் பூ பூத்துருந்துச்சு இந்த செடியில். இதில் என்ன காய் காய்க்க போகுதுன்னு தெரியல இந்த செடியிலையுமே. இதுவுமே என்ன செடின்னு எனக்கு தெரியல. ஆனால் இதில் ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன் இந்த செடி. இன்னைக்கு நைட்டு டிஃபனுக்கு என்ன செய்ய போறேன்னாக்கா தால் மக்குனி சப்பாத்தி, பாலாக் சப்பாத்தியும் தால் மக்குனியும் செய்ய போறேன். அதுக்கு வந்து முளை முளை கட்டின பச்சை பயிரும் ராஜ்மாவும் போட்டு செய்ய போறேன். ஓகேவா? அது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முதல்ல ரெண்டு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் எப்படி நல்லா நைஸாக அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் பெரிய வெங்காயத்தை. ஓகே, அடுத்தது தக்காளி. ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதனால நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா சூஸ் ஆயிடுச்சா? ஓகேவா? ஓகே, வா ஸ்டார்ட் பண்ணிடலாமா தாளிப்ப?
ம்.
ஆ கமான்.
அவ்வளோதான். இப்படி தான் பிளேஸ் ஷிஃப்ட்.
எவ்வளோ ஈஸியாக அந்த வெங்காயம் இருக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. ம் தன் தன் Come on bye come on. ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றுறோம், கொஞ்சமாக சீரகத்தை போடுறோம். சீரகம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயத்தை டக்குன்னு போடுறோம். பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்குறோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் பெரிய வெங்காயம்.
நீங்க டெல்லி போன கேப்ல நான்லாம் சமைச்சு சமைச்சு நானே சாப்பிட்டு இருந்தேன் தெரியுமா?
அப்படியா?
ம்.
அதுக்கு தான் ஆம்பளை பசங்களுக்கு சமைச்சு கற்றுக் கொடுக்கறது நாங்கள்.
நான் பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டேன்.
பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டியா?
ம்.
அது பெரிய கஷ்டமா?
அது பெரிய கஷ்டமா.
பிரியாணி செஞ்சு சாப்பிட்டேன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
சரி, உங்க உங்க பொண்ணுக்கு பாஸ்தா ஒழுங்கா செய்ய தெரியுமா? அத சொல்.
என் பொண்ணு ஏன் இழுக்கிறேன், என் பிள்ளைக்கெல்லாம் நல்லாவே செய்ய தெரியும்.
பொய் சொல்ல.
எப்படி வீடியோ எடுத்து எடுத்து போடுறா பத்தியா? வீட்டில் தானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்றா.
மாதிரி இருக்குமா? பிரியாணின்னா பெருசாமா?
அப்போ செஞ்சு இந்த வாரம் சண்டே வந்து நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன், நீ பிரியாணி செஞ்சு கொடுக்குற, ஓகேவா?
சரி செஞ்சு தர்றேம்மா. ஆ செஞ்சிடலாம். ஆ சேலஞ்சு.
சேலஞ்சு. நான் வாய் வாயை இறுக்கி கட்டிக்குவேன், எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சேலஞ்சு.
நீயே செய்கிற, நான் வீடியோ எடுப்பேன். சேலஞ்சு. ஜனங்களே நீங்களே தெரிஞ்சு பார்த்துக்குங்க.
ம்.
விகாஸ் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கான்.
ஆ.
ம் ஓகே.
இதெல்லாம் பெருசா அப்படியே பிரியாணி வந்து நூறு பேர்த்துக்கு செய்யற மாதிரி சாப்பிட்றது ஒரே ஒருத்தன்.
ம் ம் டேஸ்ட் பண்ண மாட்டேங்கிற தைரியம்.
பிரியாணி மாதிரி வந்தா போதும்.
ஆள் வச்சு நான் டெஸ்ட் பண்ணுவேன்டா. எங்க தம்பி கூட்டத்தை வச்சு
ஆள் அப்படியே பெரிய ஆள் சகானா வருவா.
தம்பி கூட்டு வரேன்டா. டி அடுத்து தக்காளி போட்டுடலாம். ஆ அதையும் நல்லா வதங்கட்டும்.
ஆ உங்க தம்பி சாப்பிடுவேன் புரட்டாசி.
ஆமாண்டா, புரட்டாசியா போச்சுடே. புரட்டாசில நீ சேலஞ்சு பண்ற ஏன்டா? பயங்கரமான உற்சாகமான ஆள் தான்டா நீ. இதுக்காகவே யார் நான்வெஜ் சாப்பிட்றாங்களோ ஆளை பார்த்து புடிச்சிட்டு வரேன்டா.
அதுக்குள்ள நானே சாப்பிட்றேன்.
இது இது நல்லா தக்காளி வதங்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ம் வந்துடுறேன். இப்போ இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், ஓகேவா? தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு நல்லாவே. பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்து என்னென்ன போடணும்?
இன்க்ரீடியன்ஸ் போடணும்.
ம் மஞ்சத்தூள், உப்பு.
உப்பு,
உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். ஏன்னாக்கா நம்ம ராஜ்மா வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம் என்ன, அதனால கம்மியாக உப்பு போட்டுக்கிட்டீங்கன்னாவே போதும். ராஜ்மால உப்பு இருக்குது, அந்த தண்ணியும் சேர்த்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. அடுத்ததான் வந்து என்ன போட போகிறோம்?
மிளகாத்தூள்.
ஆ
எங்கள் வீட்டில் மட்டும் மூணோ நாலோ மிளகாத்தூள் இருக்குது.
அது நீ இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்க. மூணு நாள்லாம் கிடையாது, உனக்கு அப்புறம் தெரியுது. இது வந்து மிளகாய் தூள்.
இது மேலே அது அது மேலே இருக்கிறது அது
இது ஒரு மிளகாய் தூளா? இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக.
ஆ
இது வந்து கொத்தமல்லி தூள். அவ்வளோதான், வேற எந்த மிளகாய் தூள் இருக்குது?
அது அங்கே உள்ள இருக்குது.
அது வந்து சாம்பார் மிளகாய் தூள். அது சும்மா கொஞ்சமாக போடுவேன் சாம்பாருக்கு.
சமைக்க வந்தான்ல நான் இல்லாதப்ப, அதனால ஐயா கன்ஃபியூஸ் ஆயிருக்குது. இது வந்து கொத்தமல்லி.
நான் மிளகா எதுன்னு தெரியாம மிளகாவே வாயில் போட்டுக்கிட்டேன்.
அது இது ஒரு மிளகாய் தூள் மட்டும் தான் எல்லாத்துக்கும் போடுவேன். இது ஒண்ணு போட்டாவே போதும்.
அதுதான் நான் எல்லாத்துக்கும் போட்டேன்.
ஆஹ் இதெல்லாம் மற்றது இந்த காஷ்மீரி மிளகாய் தூளும் அந்த சாம்பார் மிளகாய் தூளும் ஒன்று ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் போடணும்.
அதுக்கு நான் காஷ்மீரி கலருக்கு
இது எல்லாத்துக்கும் போட்டுக்கணும். ஆஹ் இது எல்லாத்துக்கும் இது போட்டுக்குவேன். ஓகேவா?
தெரியுமா?
ஆஹ் இது ரெண்டு போட்டாச்சா? அடுத்தது கரம் மசாலா. எங்கடா கரம் மசாலா வச்சுக்கணும்?
அவ்வளோதான் முடிஞ்சது. வாங்க கிண்டுங்க.
இல்லை, கறி மசாலாவுக்கு எடுத்து வந்துடுறேன்.
ஸோ
இது கரம் மசாலா. ஓகேவா?
எல்லா மசாலாவும் போடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். மூணு மசாலாவும் போட்டாச்சு. சீரகம் போடாட்டினா சீரக பொடியாக போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ராஜ்மா இருக்குதுல்ல, இந்த ராஜ்மாவை எடுத்து இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு இந்த ராஜ்மா நல்லா மையிற அளவுக்கு வேக வச்சிருங்க. பீஸ் பீஸாக தெரியக்கூடாது. ராஜ்மா அதில் போட்டோங்கிறதே தெரியக்கூடாது. எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாருமே இந்த ராஜ்மா சாப்பிட்றதுனாலே அப்படியே விஷத்தை சாப்பிட்ற மாதிரி நினைப்பாங்க.
ம் ஆமாம், எல்லாரும்.
அப்படிதானே? நீ தானே?
நான் அப்படி நினச்சது இல்லையா?
டேய்,
ஏம்மா நான் சாப்பிட்டதே இல்லையாம்மா?
உனக்கும் தானே அப்படி இருக்கும். பிடிக்கவே பிடிக்காது. அந்த ராஜ்மா வாசமே நிறைய பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டில் வினிஷாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
விகாஸுக்கு ஓரளவுக்கு தான் பிடிக்கும். நடிப்பான், என்கிட்ட பிடிக்கிற மாதிரி நடிப்பான்.
நான் எதுவுமே பிடிக்காதுன்னே சொன்னதில்லை.
அப்புறம் பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிறு இதில் சேர்த்திக்கங்க. ஓகேவா?
சாப்பிட்றது ஒரு விஷயம் தெரியுமா? பசிக்கு தான் சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது. அது தெரியுமா?
அப்படிலாம் கிடையாது. பசியோடு சேர்த்து ருசியோட சேர்த்து சாப்பிடணும். அப்போதான் அது நல்லா இருக்கும், வயிற்றுல ஒட்டும்.
ம்
சும்மா பசிக்கு மட்டும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது.
ம்
ஓகேவா? இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்துட்டுனா
ம் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது.
அவங்க, ஆமாம், அவங்க வெறும் குழம்பு மட்டும் தான் இருந்துச்சுடா. ஒரு மாதிரி தண்ணியாட்டம் இது மட்டும் தான் இருந்துச்சு.
நல்லா மசிக்கணும் அதுக்கு.
ஆ நல்லா மசிச்சுட்டாங்க. அதைத்தான் சொல்ல வந்தேன். கரெக்ட்.
ஒரு வேளை இதை ரெடி பண்ணிட்டு
ஆ ம் மத்து வச்சு கடைஞ்சிரு. டே, நீ யாரு? நீ
இது அது என்னது?
நல்லா மசிச்சு மசிச்சு விட்டாங்க
ஐயோ எனக்கு இப்போ அது மறந்துருச்சு.
பிளெண்டர் வச்சு.
இல்லை,
ஆ ஓகே, சரி. நம்ம ரெண்டு விசில் விட்டோமா இன்னும் நல்லா மஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வேணா மசிச்சு விட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம்.
கீரை செய்யறதுக்கு மசிப்போம்ல, ஆ அப்படி வச்சு கீழே உட்கார நசிச்சிட வேண்டியது.
மத்து கரெக்டா?
தண்ணியே இல்லை.
தண்ணியே இல்லையா? இன்னைக்கு சடோனு, அதனால கரண்ட் இல்லாம போதுமா?
ம் சும்மா நம்ம இதுக்கு தான் தண்ணி விடுறோம்.
எதுக்கு அளவுக்குலாம் கிடையாது.
அளவுலாம் இல்லை தண்ணி ஊற்றுறதுக்கு. போச்சு எங்கேயோ
அதுக்குள்ள யாராவது கூப்பிடுறாங்க.
யாரா இருக்கும் நீ கெஸ் பண்ணு.
வர்ஷா இல்லை உங்கள் ஹஸ்பண்டு, அவ்வளோதான். இல்லை எனக்கு நம்ம ரெண்டு பேருமே தப்பு.
ஏய் உனக்குடா. ஓகே, அவ்வளோதான். இது குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுறலாம். மூடி போட்டு காட்டுறேன். வெந்துருச்சா?
ம்
அவ்வளோ வேக வச்சு இந்த ராஜ்மா மட்டும் பாருடா வேகவே மாட்டேங்குது. அடம் பிடிக்குது அப்படியா? ஏண்டா இப்போ எவ்வளோ நை கா காலையிலே ஊற வச்சுட்டேன்டா.
ம்
ம் ஏற்கனவே அவ்வளோ விசில் விட்டுட்டேன், அப்பயும் இவ்வளோ கொழுப்பு பண்ணுது பாருடா.
ம் என்ன பண்ண போகிறீங்க?
அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீமு, ம் ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் போட்டுடலாம், ஊற்றிடலாம்.
ம்
இது ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும்.
திக்காக இருக்கும்.
ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுங்க, நம்ம பால் ஆடை இருக்குல்ல, அந்த ஆடையை வந்து அப்படியே வந்து ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டு அப்படியே ஊற்றி விடுங்க.
வெண்ணெய்.
அவ்வளவே தான். சரியா? என் பையனுக்கு பசி எடுத்துக்கிச்சு, அதான். ஓகே, இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு பொருள் போடணும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு கூட வதக்கும் போது போட்டுக்குங்க. நான் வந்து போடல இஞ்சி பூண்டுலாம், ஆனால் நீங்கள் தேவைப்படுறீங்க போட்டுக்கலாம். நல்லா அப்படி மசிச்சு விட்டுட்டு அப்புறம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேவா?
ம்
வெண்ணெயை இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோ. இது நம்ம வீட்டில் காய்ச்சின வெண்ணெய், அதனால தான் அப்படி இருக்குது. நம்ம வெண்ணெயை போதும். ஓகே, இது நல்லா கொதிச்சு வந்துச்சுனாக்கா குழம்பு ரெடி. ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் விடு. அவ்வளோதான் தம்பி. ஆ குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குடா.
ம்
உப்பு காரத்தை சரி பார்த்துக்க வேண்டியது தான் நம்ம.
ம்
அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். சூப்பர்
ஓபர்.
தால் மக்குனி ரெடி.
என்ன மக்குனி?
தால் மக்குனி
தால் மக்குனி ஹிந்தியில் சொல்லணும்.
இந்தா. அது எப்படி சொல்லணும் ஹிந்தியில
தெரியாது.
தெரியாது. அதுதான் பேர் தானே தால் மக்குனி. ஹிந்தியில தானே தால் மக்குனி. இதுலயே ஒரு மக்குனி செஞ்சாச்சு.
அரே சாலா தால் மக்குனி.
நல்லா இருக்குதா வாசமா கம கமன்னு.
ஆமாம்மா.
ஆ செம்மையா இருக்கு.
ஆ செம்மையாக இருக்குமா.
வா சப்பாத்தி சுட்டுற முடியா? அந்த பாலாக் சப்பாத்தி பாரு,
பச்சை கலர் சப்பாத்தி
பச்சை கலர் சப்பாத்தி. இதெல்லாம் நம்ம காட்டுலேருந்து கீரை பொறிச்சிட்டு வந்து அரைச்சி செஞ்சாச்சு.
அரைச்சி செஞ்சாங்க.
நல்லா வேக வச்சு கீரையை முடிஞ்சது வேற. ம்
ம்
சூப்பராக விகாஸ் தம்பி வந்து சப்பாத்தி சுட்டுட்டாரு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
புல்கா.
புல்கா. நான் சுட்டு சுட்டு போட போட புல்கா சுட்டு எடுத்துட்டாரு. அவ்வளோதான். இது வந்து காலையில் டிஃபனுக்கு தான் இந்த பாலாக்கீரை சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சேன். ஆனால் எனக்கு இப்பயே வேணும்னு கேட்டான், அதனால தான் பேசாமல் சுட்டு கொடுத்துட்டேன் நான். நைட்டு வந்து கீரை சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டுக்கு வந்து கீரை சப்பாத்தி வச்சுக்காதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ சாப்பிட்ற வேண்டியதுதான்.
ஏய், தால் மக்குனி மக்குனி மக்குனி.
இந்த பேரை கேட்டாலே சிரிப்பு வருது.
பேரை கேட்டாலும் சிரிப்பு வருதா? ம், வாடா சாப்பிட்றலாம். ஓகே, இது வந்து சாப்பாடு டைம். டிவி பார்த்துக்கிட்டே நாங்கள் சாப்பிட போகிறோம்.
டிவியில் என்ன பார்க்க போறீங்க?
மா பாக்கியலட்சுமி, பாக்கியலட்சுமி முடிஞ்சு போச்சு.
அந்த என்ன பார்க்குறோம், ஜாலியாக இருக்கேன்.
சிறகடிக்க ஆசை.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.